Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சேப்பங்கிழங்குங்க. சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க இதை. அதனுடைய லீஃப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா அகலமாக தாமரை இலைகள் போல் நல்லா அகலகலமாக இருக்கும். நான் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமு கடையிலேருந்து கிழங்குகள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுது அப்படின்னு ஒரு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம குரூப்லேயோ இல்லை மற்றவங்க நம்ம சேனலை பார்க்குறவங்க ஆல்ரெடி சேப்பங்கிழங்கு நான் அறுவடை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நாளுக்குள்ளே நீங்கள் அறுவடை பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டும் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இதை போட்டிருக்கிறேன். மாடி தோட்டத்தில் பார்க்கலான்னு ஒரு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கும் 10 மாதம் 11 மாதம் ஆகும்னு தான் நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லா வகையான கிழங்குகளும் இது மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருது என்னன்னு. நான் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. ஓகே, அவ்வளோதான்.